TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு உணவு முறையை பற்றி வந்து பார்க்க போகிறோம். சித்த மருத்துவம் அப்படிங்கிறது மருந்துகள் அப்படிங்கிறப்ப உணவே மருந்து, மருந்தே உணவு. ஸோ அப்போ அந்த உணவு அப்படிங்கிறப்ப மூலிகை, தாது, சீவம் அப்படிங்கிற மூன்றுக்கும் மருந்துகளுக்காக நம்ம எடுக்கக்கூடிய சோர்சஸில் வந்து இருக்கும். அதாவது மூலிகைகள்லேருந்தும் மருந்துகள் பெறப்படும். அதே மாதிரி தாதுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, மெட்டல்ஸ், மினரல்ஸ், அதிலிருந்தும் மருந்துகள் பெறப்படும். அதே மாதிரி உயிரினங்கள்லேருந்தும் விலங்கினங்கள்லேருந்தும் மருந்துகள் வந்து பெறப்படும், உணவாகவும் எடுக்கப்படும். ஏன்னா சில மருத்துவ முறைகள் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பாங்க. எதற்காக அப்படின்னு சொல்கிறோன்னா, அசைவமும் ஏற்புடையதான ஒரு விஷயம்தான். சித்தர்கள் அதை வந்து ஒதுக்கி வைக்கவில்லை. ஸோ அப்படி வந்து ஒரு முக்கியமான உணவு, சித்தர்கள் காலத்திலேருந்து அந்த காலத்திலேருந்தே சொல்லப்பட்ட உணவு. ஆனால் நாம் இன்று அதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாத உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தை. ஸோ நத்தை கறி அப்படிங்கிறது வந்து நமக்கு சிலருக்கு வந்து கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும், சிலருக்கு மற்றவர்கள் சாப்பிடுவாங்கங்கிறது தெரியும். ஆனால் அதை சாப்பிடுவது வந்து ஒரு தரமற்ற ஒரு செயல், கீழ்த்தரமான ஒரு உணவு அப்படிங்கிற ஒரு தவறான மைண்ட் செட் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா, சிலர் அதை சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய பயன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா. ஸோ நத்தை அப்படிங்கிறது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நத்தைங்கிறது யாருக்கு ரொம்ப ஒரு சிறப்பான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கான ஒரு சிறப்பான உணவு. ஸோ அதற்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சித்தர் பாடல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நத்தையோட அந்த கறியோட தன்மையை வந்து விளக்கியிருக்காங்க. நத்தை கறி தனக்கு நாடாது மூலம் முதல் ஒத்த ரோகமெல்லாம் ஓடும் கான். ஸோ நத்தை கறி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மூலம் முதலான ஒத்த ரோகமெல்லாம், அப்போ என்னது, ஹெமராய்ட்ஸு, மூலம், பௌத்திரம், ஆசனவாய் வெடிப்பு, ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அது சரி பண்ணுது அப்படிங்கிறது குறிப்பிடப்படுறது. இதனை நித்தம் தின்ன செரியாது தோடேறிய தாது விருத்தி நன்றாகும் மாதே நவில் அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா, அதற்காக இதை வந்து தினமும் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தாது விருத்தியை வந்து ஏற்படுத்தும். ஆனால் ஆக்சுவலாக தாது விருத்தி அப்படின்னா இது ஆண்களுக்கு மட்டும்தான் நினைக்கிறாங்க, பெண்களுக்கும் இந்த நத்தைக்கறி வந்து பார்த்திங்கன்னா நன்மை பயக்கும். ஸோ நத்தைக்கறி அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ப்ரோட்டீன் சோர்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். நம்ம மற்ற கடல் ஜீவன்களை விட, உயிரினங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை விட இந்த நத்தைக்கறியிலேருந்து வந்து நமக்கு நன்றாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது வயல் பகுதிகளில் அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்னெயில்னு சொல்லுவாங்க, தெளிந்த நீர் பகுதிகளில் கிடைக்கக்கூடிய நத்தை வந்து சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த நத்தை வந்து அதோட தன்மை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீர் நிறைந்த பகுதிகளில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தேவையில்லாத மலினங்களெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணீரை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து எதற்கு இருக்குது அப்படின்னா நத்தை இருக்குது. ஸோ இந்த நத்தை கறியில் 80% அதிகமாக இருக்கக்கூடியது நீர்ச்சத்து தான். ஸோ அதனால தான் நம்ம அதை ஃப்ரை பண்ணுறப்பே தெரியும், இல்லை சமைக்கும் பொழுது தெரியும், அது டக்குன்னு என்ன செஞ்சிரும்னா சுருங்கிரும். அடுத்து ஒரு 15% அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து இருக்குது. வெறும் 2% தான் இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து இருக்குது. ஏன்னா இன்று நம்ம எடுக்கக்கூடிய பல உணவுகள் என்ன, அசைவத்தில் நம்ம போனோம் அப்படின்னா புரதம் எடுக்கும் பொழுது கொழுப்பும் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் புரதம் அதிகமாகவும் கொழுப்பு மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய இந்த உணவு வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான உணவு. அடுத்து இந்த நத்தையில் என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொலாஜன் அண்ட் எலாஸ்டின் அப்படின்னு இருக்குது. இது ரெண்டும் எதற்கு முக்கியம் அப்படின்னா நமது ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின் நல்ல பளபளப்பாகவும் இருக்க, ஆரோக்கியமாகவும் இருக்க, அதோட எலாஸ்டிசிட்டி நார்மலாகவும் இருக்க இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக செயற்கையாக வந்து ஆயின்மெண்ட்ஸ் போடுறோம், ஊசி மருந்துகள் போன்றவையெல்லாம் உபயோகப்படுத்துகிறோம். பட் அத்தகைய தன்மை அதுலேயே நமக்கு இயற்கையாக கிடைக்கிறது. இந்த கொலாஜன் இதையும் தாண்டி என்ன அப்படின்னா மூட்டுகளுக்கெல்லாம் வந்து அந்த மூட்டுகள் தேயாமல் இருக்கிறது, நீட்டி மடக்கிறதுல வந்து கடினத்துவம் இல்லாமல் இருக்கிறது போன்றவற்றிற்கு இந்த கொலாஜனும் எலாஸ்டினும் மிகுந்த வந்து பயன் தரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா முக்கியமான தாதுக்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, இரும்பு சத்து போன்றவையெல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு தேவையான தாது சத்துக்கள். இது இல்லாமல் சில வைட்டமின்கள் வந்து இருக்குது. குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, வைட்டமின் கே போன்றவையெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண் பார்வைக்கு வந்து நல்லது. ஸோ ரத்தம் உறையாமல் இருக்க, ரத்த ஓட்டம் சீராக இருக்க, அது மாதிரி விட்டமின் இ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ விட்டமின் இயை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஆன்டி ஸ்டெரிலிட்டி விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. மலட்டுத்தன்மை ஏற்படாமல் இருக்க காக்கக்கூடிய ஒரு விட்டமின். ஸோ இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். ஏன்னா நத்தைக்கறி அப்படின்னோடனே அந்த பாடலில் வந்து இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னா ரெண்டு பேருக்குமே தான் தாது விருத்தி ஆகும். ஏன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா பல பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் வந்து குறைபாடுகள் வந்து இருக்குது. ஸோ அவர்களுக்கும் இந்த நத்தைக்கறி வந்து வந்து நல்ல பலன் தரும். ஸோ யூஸ்வலாக நம்ம சொல்லக்கூடியது அந்த பாடல்களையும் சொல்லக்கூடியது தான். யூஸ்வலாக அந்த மூலம் போன்றவை, ஆசனவாய் வந்து வெடிப்புகள் இருக்குது. அப்போ அங்கே மூலம்க்கெல்லாம் என்ன காரணம் நம்ம பல பதிவுகளில் போயிட்டுருக்கோம். என்னென்னா இரத்த நாளங்களில் அந்த புட்ட பகுதிகளில் ஓடக்கூடிய இரத்த நாளங்கள் புடைத்து காணப்படும். புடைத்து காணப்படுறதுனால தான் இந்த மூலம் வரும். ஸோ அதே போன்ற விஷயங்கள் தான் கால்களில் நம்ம வெரிகோஸ் வெயின் அப்படின்னு வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்கேயும் இரத்த நாளங்கள் புடைத்து காணப்படும். ஸோ அப்போ நமக்கு கால்களில் வெரிகோஸ் வெயின் இருக்கவங்க தாராளமாக அவர்கள் நத்தைக்கறியை வந்து சமைத்து சாப்பிடலாம். அவங்களுக்கு நல்ல நன்மை. ஏன்னா அதில் கொலாஜன் இருக்குது, எலாஸ்டின் இருக்குது, இதுவும் இரத்த நாளங்களுக்கு ரொம்ப நன்மை. கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீஷியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருதய தசைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி lean protein, lean muscle form ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த நத்தைக்கறி வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ அப்போ யாருக்கு அப்படின்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்லது. ஏன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு சில பேருக்கு கொழுப்பு சார்ந்த உணவை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். அப்போ கொழுப்பு சார்ந்த உணவையும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், புரதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இருதய சம்பந்தப்பட்ட பேஷண்ட்ஸுகளுக்கும் அது ஒரு நல்ல சாய்ஸ். அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த விரைப்புத்தன்மை இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. பட் அதற்குரிய எல்லாமே உடல் உஷ்ணம், அதை நத்தைக்கறி வந்து தவிர்க்குது. அதே மாதிரி அந்த விந்தணுக்களில் வந்து நகரும் தன்மை, அதோட DNA, so இதில் சில செயல்பாடு குறைகள் வந்து அந்த விதைப்பையோட உஷ்ணம் அதிகமாகிறதுனால இருக்குது. ஸோ அதையும் இது குறைக்கும் தன்மை வந்து உள்ளது. ஸோ அப்போ எல்லாவற்றிற்கும் பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி அடைவது குறைபாடு இருக்கும். ஏன்னா அங்கே ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட குறைபாடு இருக்குது, அதையும் இது சரி செய்யும். ஸோ இத்தகைய அருமையான நத்தைக்கறியை வந்து இனிமேல் நம்ம தவிர்க்காமல் நம்ம வந்து தேடி வந்து உணவாக உண்ணணும். நம்மிடம் இது வழக்கில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த சித்தர் பாடல், இது அனைவருக்குமான உணவு அப்படிங்கிறதுக்கு இந்த சித்தர் பாடல் வந்து ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா யூஸ்வலாக மூலத்திற்கு சித்த மருந்துகளில் கொடுக்கக்கூடிய மருந்துகளில் சில மருந்துகளில் நத்தையும் வந்து சேரும். அதனால் தாராளமாக வந்து நத்தையை வந்து எடுக்கலாம். அதனால் பெருசாக எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. சிறுநீரக செயல்பாடு குறை உள்ளவர்கள் மற்றும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கலாம். இன்றும் வந்து பார்த்திங்கன்னா கொரியா, சைனா போன்ற நாடுகளில் இந்த நத்தையை இன்டர்னலாகவும் எடுக்கிறாங்க. இந்த நத்தையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான செக்ரீஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து எதற்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்கின், ஃபேஸ் வாஷ், அழகு சார்ந்த பொருட்கள் போன்றவற்றில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் நம் முன்னோர்கள் எடுத்த இந்த அமிர்தமான உணவை நாமும் தொடர்ந்து எடுத்தோம் அப்படின்னா பல நோய்கள் வராமல் காத்துக்கொள்ளலாம். குறிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமாக சீராக இருந்தாலே நமக்கு பல நோய்கள் அண்டாது. நன்றி.